குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ஜுனா முக்கியமாக சரியான கவலையான ஒரு விஷயம் எனக்கு எனக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கன்ஃபார்ம் பண்ணிடலாமிருக்கே யாராவது சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் இருந்தவருக்கு கேட்டு சொல்லுங்கோ நேற்று இப்போ நேரம் மட்டு மணி போல கொடிக்காமல் போலீஸ் அடியில் ஆக்சிடென்ட் பட்டு வந்ததாம் நான் ஒரு நாலு பேர் அதில் இப்போ வேணுன்றால் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தாக்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யணும் கொமிட்டி மெடிசன் அடித்தாக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுனு திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டிருக்கேன் ஒருத்தன் கேட்கல நான் என்ன வந்துவிட்டேன் பாருங்க அனுப்பி போட்டு பேரு நீங்கள் சரி எனக்கு கவலை சாப்பிட போயிட்டு தான் வந்துருக்கேன் என்னென்னா நேற்று ஆக்சிடெண்ட் பட்டு வந்திருக்கணும் வந்தால் பிறகு எட்டு மணிக்கு வந்திருக்கணும் அப்போ அந்த டைமில் வந்து நான் பழைய ஓபிடியை வந்து அந்த ஈடிவை கொண்டு புது இடத்துக்கு கொண்டு போனேன் அங்கே காரணம் அங்கே ஆறு பேர் அஞ்சு பேர் போடலாம் நாலு அஞ்சு ஆறு பெட் போடலாமா இல்லை எக்ஸ்ட்ரா வாங்கியால் வேணாம் நார்மலாக பத்து பெட் போடுப்போம் ஒரு மேஷ் கேஷுவாலிட்டின்னு சொல்கிறது மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கேஷுவாலிட்டியை வந்து மேனேஜ் பண்ணுறது அது ஒரு பஸ் வந்து அடிபட்டு வருதுன்னு சொல்லுங்க அப்போ ஒரு இருபது பேர் முப்பது பேர் வரைக்கும் இந்த சின்ன ஓபிடினு ஒன்றும் செய்ய அது அதை ஜோதிச்சு தான் நான் அந்த ப புது ஓபிடி கொண்டு போய் நான் எல்லாத்தையும் ரஜிவ் அவர்கள் வந்து தன் இஷ்டத்துக்கு நான் உனக்கு செய்து காட்டுறேன்னு சொல்லி பழைய ஓபிடிக்கு கொண்டு வந்து போட்டு நேற்று நாலு பேர் ஆக்சிடெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கணும் ஸ்ட்ரெச்சரில் போட்டு தான் ட்ரீட் பண்ணி நான் அதுக்காக வந்திருக்கேன் இல்லை ஒரு ஆள் டெத் என்னன்னு சொல்லியிருக்கேன் தேவை செய்வதான விஷயங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் இல்லை எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுவோம் இது வந்து ஒரு சீரியஸ் மெடிக்கல் நெக்லிகன்ஸ் அதாவது வந்து நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதை இதை லேட் அண்ட் ஃபெயிலியர்னு சொல்லி ஆக்டிவ் ஃபெயிலியர் லேட் அண்ட் ஃபெயிலியர்னு ரெண்டு குவாலிட்டி ஃபெயிலியர்ஸ் இருக்குது அது தெரியாது ரஜீவுக்கு நான் சொன்னேன் அவனு சொல்லுவோம் ஆக்டிவ் ஃபெயிலியர்ன்றது அந்த டைமில் அதாவது கனிவில் அடிக்கிற நேரத்தில் இடக்கை கை அடிச்சு விட்றது அல்லது வந்து வெயினுக்கு அடிக்கிற நேரில் ஆற்றிக்கு அடிச்சு அதாவது வந்து ஆக்டிவ் ஃபெயிலியர் லேட் அண்ட் ஃபெயிலியர்ன்ற ஒரு டிரெக்டர் விடுற பிள்ளையால் வந்து ஒரு உயிர் சாகிறது டிரெக்டர் வந்து அங்கே இருக்கிற ஓ ஒப்பீனியன் நெய்டிவாக வந்து இங்கே நான் மாற்றே இல்லை அதை அப்படியே விட்டுட்டு ரன் பண்ணிக்கோ நான் நான் ஜென்ரேட்டர் இல்லையண்டாவ ஜென்ரேட்டர் வந்துட்டு அப்போ திருப்பி அந்த ஓபிடி இங்கே மாற்றணும்னா தேவை ராஜீவுக்கு எனக்கு விளங்கலை இன்னும் பழிவாங்கிறானு பொதுமக்களை பழி வாங்கி பணியாமல் ஒரு உயிர் ஒன்று நான் கேள்விப்படுறேன் சரியான கவலை ஆகிட அவர் வந்து அங்கே இருக்கிற ஓபிடி டூவே வந்து மொக்கத்தினமாக திருப்பி அதுக்கு அதை சொல்லுறனே டாக்டர் சமன் விபி சமன் பத்ரனா வந்து ஒரு கொம்யூட்டி மெடிசின் டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு கொம்யூட்டி மெடிசின் கொம்யூடி மெடிசின் பாஸ் அவுட் அதாவது வந்து சமூக சுகாதாரத்தை அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது அவைக்கு அது மாதிரி அவைக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கலான்னு சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸும் அமெண்ட் பண்ணப்பட்டாச்சு கெசட்டும் இருக்குது நான் அதை கொண்டு நீதிமன்றத்தையும் அன்றைய கொடுத்தனே நான் அது மாதிரி இவர் டாக்டர் ராஜீவ் வந்து ரொம்ப சமூக சுகாதாரத்துறை அதை நுழம்பு பிடிக்கிறேன்னு சொல்லிடணும் அது சம்பந்தமான அது அதை படித்தால் அந்த அந்த வேலையில் பார்க்கணும் அந்த ஹெல்த் எடுக்கேஷன் அந்த வேலையில் பார்க்கணும் மொழியே அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வரக்கூடாது அந்த மூன்று பேருமே சமுதாய நான் ஜாழ்ப்பாணம் அழிய போகணும்னு நினைக்கிறேன் ஜாழ்ப்பாணத்தில் மாகாண சபையில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை அட்மினிஸ்ட்ரேஷன் படித்த ஒருத்தருமே இல்லை உதாரணத்துக்கு வந்து திவாரணா இருக்கிறார் அவர் அவர் பொயின் பெற்றவர்கள் நல்லா ரன் பண்ணுறார் ஆனால் இவன் வந்து பிடிஎச்எஸ் ப்ரொவின்சியல் health services ஆர்டிஎச்எஸ் ரீஜினல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீசஸ் அதுபோக இங்கே தாவாச்சேரி வைத்தியசாலை கவரிங் அப் நாட் ஆக்டிங் கவரிங் அப் அது தெரியாது போய் படிக்க சொல்லுங்கோ கவரிங் அப் டியூட்டியை செய்து கொண்டு இருக்கிற டாக்டர் ராஜீவ் இவர் வந்து ஒரு கொமெடி மெடிசன் பாஸ் அவுட் திடீர்னு அங்கேருந்து இங்கே மாற்றினாலும் ஒரு மேஷ் கேஷுவாலிட்டி வந்து அந்த சின்ன ஏரியாக்களையும் என்னென்னு பார்க்கறது அங்கேன்னு சொன்னால் நிலத்தில் போட்டாவது இப்போ அதாவது இப்போ ட்ரையேஜ்னு சொல்கிறது தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் யாராவது படித்தாக்கள் சொல்லுங்க அவட்டை ஒரு மேஷ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்து இதுவரை பேர் ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு வந்தால் ஒரு கார் ஒன்று ட்ரெயினுக்கு அம்பிட்டு வந்தால் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து ஜின்னு சொன்னால் பஸ் ஒன்று வந்தால் ஒரு ஒரு டிப்பர் ஒரு பஸ்ஸும் அடிபட்டு வந்தால் இந்த சின்ன ஓபிடியில் ஒன்றும் செய்யல அதெல்லாம் ரிஸ்க் அசஸ் பண்ணி போட்டு தான் உடனே அங்கே மாற்றி நான் பழைய ஓபிடிக்கு இந்த சின்ன ஓபிடியில் வந்து ஓபிடி முதல்ல இடியூ முதல்ல பார்க்கறதுக்கு இடம் இல்லை சனம் இருக்கிறதுக்கு இடம் அதில் வந்து சும்மா ஏதாவது சின்ன ஒரு பீடியாட்டி கிளினிக் மட்டும் தான் நடத்தலாம் ஒரு டெண்டில் கீழே கொண்டு வர வலிக்கிட்டு நான் தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும் அவர்கிட்ட சொல்லுங்க நேற்று ஒரு அநியாயமான ஒரு உயிரிழப்பு இவங்காலும் இங்காலையும் மாற்றினபடியா நேற்று ஒரு இவ செய்யிற இந்த கூத்துல இது இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல என்னால இதுக்கு தான் செய்யலை ஒருத்தன் உயிரை கொடுக்கலாம் ஒருத்தன் வேலையை கொடுக்கலாம் பேரதனைக்கு மேலே அலைய அலையவிட்டிருக்காங்க இதுக்கு மேலேயும் எனக்கு தெரியல இப்ப மாத்தினால அணியாம ஒரு டெத் உண்டு இது வந்து இன்கொயரி பண்ணணும் இது ஏன் மாத்தினது என்னதுக்கு மாற்றினான்னு சொல்லி ரஜீவ்ல வந்து எக்ஸ்பிளேஷன் கேட்டு கோட்ஸ்ல வழக்கு போடணும் வழக்கு போத ஒருத்தன் வந்து மாத்துறானு சொன்னா மாத்தி நல்லா ரன் பண்ணேன் அதை போய் திருப்பி டவுன் பண்ணி செய்யறது எனக்கு விளங்கிற என்ன செய்யறோம்னு சொல்லி என்னமோ அதை பொறுத்தான் இன்றைக்கு நான் நாலு மணிக்கு நான் மன்னார் போகிறேன் மன்னார் போய் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்ன என்று இந்த பாதிக்கப்பட்ட ஆகல் சம்பந்தமான ஒரு வீடியோக்களும் போடுவேனா வேறு வீட்டை போய் வீடியோ எடுத்துருக்கீங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் தயவு செய்து கஷ்டப்பட்ட ஆகல் இந்த இந்த இது நேரத்தில் உங்களை யூடியூபில் இந்த மீடியாக்களை கொண்டு தயவு செய்து ஒரு ஒரு லிமிட்டுக்களை வச்சு கொள்ளுங்க நீங்கள் போட தானப்பணும் நியூஸில் சரியான விஷயத்தில் போடுவோணும் நீங்கள் சும்மா ஃபேமஸ் ஆகணும் லைக் பெற மாட்டேன் ஒரு பாதிக்கப்பட்ட அம்மாட்டையோ அவை வந்து இப்போ பதட்டத்தில் மாறி சொல்லிடுவினா அது வந்து கோர்ட்ஸுக்கு எவிடென்ஸ் போயிடும் இப்போ முதல் இப்படி சொன்னவே பிறகு இப்படி சொன்னேன் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் நான் கால் பண்ணி சொன்னான்னு வேண்டாம் உங்களுக்கு இப்போ இது ஒரு ஜோக் ஒரு ஆளுண்டு வைஃப் செத்துட்டா உங்களுக்கு அப்போ ஒரு ஜோக் போய் ஒரு வீடியோ எடுத்து போட்டு லைக் வந்தால் உங்களுக்கு ஓகே பட் அங்கே ஜோசிச்சு பேரப்போ அந்த குழந்த பிள்ளை ஒரு இருபது நாள் முப்பது நாள் குழந்த பிள்ளை அம்மா அப்பா இல்லை இல்லையடா நீங்க ஜோசிக்க இல்லையடா வேணும் சும்மா உங்கள்கிட்ட பாட்டுக்கு போய் ஜூட்டி படுத்து நான் திரும்ப போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில் நான் வந்து அந்த ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து அதை பொலிஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை கோர்ட்ஸுக்கு கொண்டு போகும் வரைக்கும் ஒரு ஒன்றுமைண்டா அந்த வீட்டில் போய் கஷ்டப்படுத்துக்கேன் பக்கத்தில் ஏலாக்கள் இருந்தால் தேவசம் இந்த ஜூட்டி பண்ணி கேமரா வடையாரம் வந்தால் கொஞ்சம் விடுங்க ஒருக்கா தேவை புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு இவையால் வந்து எல்லாமே நாசம் ஆகுது ஆழ்ப்பாணமும் நாசம் ஆகுது இப்போ கிட்ட வந்து போட்டுக்கணும் ஒரு வீடியோண்டு தலைவர் காட்டி கூட்டத்திலே கலந்து விட்டார் தலைவர் இல்லையே சொல்லி நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி போட்டேன் அப்படி இப்படி நான் சொன்னேன் இருந்தா தலைவன் இல்லையே இறைவன் திரும்பவும் சொல்லி இருக்கேன் உங்களுக்கு தலைவர்ல இவ்வளவு பாசம் இருக்கும் அதை விட பாசம் என்ன கூட இருக்கு நான் ஓலவில் பாஸ் பண்ண பிறகு நைன் ஏபி எடுத்த அப்புறம் அப்ப கூட்டிக் கொண்டு வந்தவர் எனக்கு ஒரு காட்டுறேன் பாக்கெல்லாம் போயிட்டு நீங்க தயவு செய்து இப்படி செய்யாதீங்க சரியான கவலையா இருக்கு பாருங்க ஒரு டெத் ஒன்று அணியாமல் நான் வெளிக்கிட்டு வந்த இங்கே ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகல அணியாமல் ஏன்னா நான் நிக்கேக்கலையும் டிப்பர் அடிபட்டு வந்தது தான் நானும் அதை பேக் பண்ணி தனியாக மேனேஜ் பண்ணி அனுப்பினேன் தானே ராசா அப்போ கொஞ்சம் ஜோசிக்கணும் ராஜீவ் இரவில் வந்து டியூட்டிக்கு ரெண்டு பேர் தான் நின்றுக்கணும் அப்போ இருபத்தஞ்சு பேர் நிற்கிறதில்ல இவரு ரெண்டு பேர் டியூட்டிக்கு நிற்கல தானே ஒரு ஹாஸ்பிட்டலில் குறைஞ்சது ஒவ்வொரு ஒரு ஓட்டுகண்டு பார்த்தா கூட ஆறு பேர் எட்டு பேர் நின்றுக்கலாம் பிபி நிக்கலை வோட்டில் உதவ சொல்லிக்கதானப்போ பிரச்சனை ரெண்டு பிபி மாதிரி நிற்கணும் மோல் ரெடி இன்னொரு பிடிஆசி என்று அவன் பிடிஆர்டி போட்ட குழா புரியல் பிடிஆர்டிக்கு அந்த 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 மனிசி பாவம் வடிவா எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சு ஆசைப்பட்டு அந்த பீடியாட்டிக் மேடம் வந்து செய்த பீடியாட்டிக் போட்டு அதை கொண்டு போய் மேலே போடுறீங்க அதில் சுவர்ல எல்லாம் சித்திரங்கள் கேறி இருக்கு உங்களுக்கு ஒன்றும் விளங்காது உங்களுக்கு கொமிட்டி மெடிசன் படிச்சு உங்களுக்கு விளங்க தவிர புண்ணியம் கிடைக்கும் விட்டுட்டு போங்க ஒரு சும்மா ஒரு எம்ஓ வந்து அதை ரன் பண்ணிட்டு நான் வரையில சும்மா ஒரு எம்ஓ ரன் பண்ண விட்டுட்டு தயவு செய்து போங்க சமன் பத்திரம் நான் இருக்கட்டும் கேஸ் நான் இருக்கட்டும் தயவு செஞ்சு ரிட்டே பண்ணி போங்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் உயிரில கொள்ளாதீங்க உங்களுக்கு கொள்றது வந்து இப்போ ஜோக்கா இருக்கலாம் பட் மெட்டாக்களுக்கு வந்து அம்மா தப்பி தம்பி அக்கா இல்லை ஜோசிங்கடா கொஞ்சம் ദയവ് പുണ്യം കിടക്ക അൻഫർമേഷൻ ഉമ്മയ പോയി ദയവ് ചെയ്ത കുറക്ക കേട്ടിട്ടുള്ളത്